அடியை நிப்பாடக்கூடாது. அது எப்படி ஆடுதோ அதுக்கு மாதிரி அடிக்கணும். அடியை நிறுத்தக்கூடாது. அதுகளுக்கு பார்த்து அடிக்க, என்னை பார்க்கவே கூடாது. உங்களை கொண்டே உண்டு. ஐயா மாமா, கண்ணு ஏன் தெரியாது? காலையில நீ தாண்டா பறக்க போற யூடியூப்ல. அப்படா அடிய அண்ணே நடந்து இல்ல, உனக்கு எச்சி புத்தி இருக்கோ தெரியுதுல? அடிக்க அடிக்க தெரியல, எச்சி புத்தி இருக்கோ உனக்கு. ரைட்டு தங்கச்சி, வருஷம் முன்னூத்தி அறுபது நாள் எங்க முகம் உங்க முகத்தை பார்த்து பார்த்து ஆடி எங்க முகமெல்லாம் வீங்கி போச்சு. இந்தா பின்னாடி இருந்து ஆட்டம் பார்க்கறாங்க. ஏ பகாளி, காலையில நாங்க அள்ளிக்கிட்டு போயிருவோம் ஊருக்கு. இன்னைக்கு ஒரே ஒரு மணி நேரம் தான் இருக்கு. அப்படியே பின்னாடி திரும்புமா, நம்ம ஊர்ல நல்லா பார்க்கணும்ல. சும்மா திரும்புங்க, அப்படி திரும்புங்க. ஆ ஏய் சிவப்பு பணிய, உனக்கு இப்பதான் போத தெரிஞ்சிருக்கு. ஆனா உள்ள டவுசர் போடல, மொட்டை குண்டி எந்திரி போல ரொம்ப லட்சணமா உட்காந்துருக்கா. பால் எத்தா தன்றாங்கன்னா பிராக்கெட் மாதிரி கிடக்கு. முட்டியா போக அவங்க பேண்ட் விட்டுருக்கா, பேண்ட் உகர கட்டையில அது வங்காள இது அனகொண்டா மாதிரி கிடக்கு. உள்ள எல்லாத்தையும் சுருட்டி கட்டி வச்சிருக்கேன். ஓ முகரைய பத்தியா முகரைய? ஆ அடி அண்ணே நட நடந்து என்ன கிடு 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 அடியா என்னடா மூணு புள்ளைய நல்லா உள்ளே வந்திருக்கு. ஒரு புள்ளைகளுக்கு அடிக்கிற அடியில அந்த புள்ளையெல்லாம் குதிக்கிற பம்பரமா குதிக்கணும். என்ன குதிக்க விட்றா நீ? கையில குச்சி இருந்தா வளர்ந்துக்கிட்டு வச்சா இங்க ஆட்டம் கிளம்புது. அடிய அண்ணே நட நடந்து என்ன ராவுத்தர் கடையில கரியா நறுக்கிறாங்க? கிடு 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 இதையாவது அடிக்கிறீங்க.
கிட்டு கிட்டு கிட்டுன்னு இங்க நாங்க ஆடிக்கிட்டு இருக்கிறோம். எங்களை பாக்குறீங்களா? யாரை பாக்குறீங்க நீங்க? இவரை பார்த்தா என்ன ஆடும்? நான் கேக்குறேன்.
என்ன பார்க்கல, நான் சொல்றேன். இப்ப அந்த அடி அடிக்கிறேன். அடிய அண்ணே நட நடந்து சிலுக்கு சிக்குன சிலுக்கு சிக்குன சிலுக்கு சிலுக்கு சிக்குன சிலுக்கு சிக்குன சிலுக்கு சிக்குன அப்படியா அப்படி பாடியா அதாயா போடியாப்பா. ஸ்டாப். இவங்க பார்த்து முடிச்சுட்டாங்க. அப்புறம் எங்கிட்ட என் மங்காளி ஏமாந்து வருவா இல்ல? ஆமா, நல்ல வழியா போச்சு தான், நல்ல வழியா போச்சு. இவ்வளவு நாளா சொல்லாம தான் தப்பா போச்சு. ரைட்டு திரும்புங்க. அப்பா எல்லாரும் பார்த்துக்குங்க. அப்புறம் நான் பார்க்கல நீ பார்க்கல காலைல மல்லு கட்டி கிடக்காம பார்த்துக்குங்க. அடியா அண்ணே நட நடந்து ஆ நீ அதே கண்டுபிடி. ரைட்டு அம்மா இங்கிட்டு திரும்புங்கம்மா, சும்மா திரும்ப, நம்ம ஊருதான். இங்க திரும்பம்மா. ஆ அப்படி இல்லைங்கம்மா. அடியா அண்ணே நடந்து. ஏய் நீ என்ன நீ தவுள் அடிச்சு என்னடா தவுள் அடிக்கிறியா? புரோட்டா கல்ல விளையாத்தியாடா? இல்லடா புரோட்டா கல்ல விளையாத்தாம மாதிரி பொத்து பொத்து போட்டு அடிக்கிறியா? அது என்ன புரோட்டாவா தவுளா? ரைட்டு அம்மா வாங்க தலைவர் வாங்க. நீங்க தான் நல்ல மனுஷன். இதையா கொடுத்து தம்பி காலையில வேற கம்மா கரையில உட்காந்து வேற வேலை பார்த்துறாங்க. ரைட்டு செல்போன்ல படம் எடுக்கணும்னு வச்சுக்க, வேற வேலை பார்த்து போடாதீங்க. அடியா அண்ணே நட நடந்து அதோ வானிலே அடியா அண்ணே நட நடந்து. ரைட்டு யாத்தா கும்பிடு. இதுக்கு மேல யாரும் கேட்க மாட்டா. அடியா அண்ணே நட நடந்து. ஏய் சிவப்பு பண்ணியே, நீ இருக்கிற கூறுவார் சரியில்லை. நீ இருக்கிற குணத்தை பார்த்தா இந்த பிள்ளைய யாரோ கெடுக்க போற, அதான் தெரியுது குருவாரு. ரைட்டு அண்ணன் எல்லாருக்கும் அடியாச்சு போதுங்களே. எங்க டேய் உங்களை கொண்டாடி ஓட்டு தெரியலையா அங்கிட்டு? ஐயா ஐயோ பாத்தியா? ஆமாய்யா பாவம், அவங்கள மறைச்சு விட்டா ஐயா பாவம். அழுகாதே அழுகாதே ஐயா ராசா அழுகாதே. அம்மா ஒரே ஒரு கோச்சுக்கிறாதீங்க, ஒரே ஒரு கோச்சு அங்கிட்டு அந்த மூளை மூளை. ஆ ரைட்டு ரைட்டு. டேய் நீ ஊருக்கு போனா போய் இருந்தா இரு, உனக்கு இங்கே இருக்கிற கேள்வி. அடியா அண்ணே நட நடந்து. ரைட்டு போதும், இதுக்கு மேல ஆட்டம் வாங்க. பிள்ளைய ஆட்டி ஆட்டி அந்த பிள்ளைகளுக்கு இடுப்பு வளைஞ்சு வச்சு. ரைட்டு பிள்ளைகளை கூப்பிடுறேன், எப்படி கூப்பிடுறேன்? கட்ட வண்டி கட்ட வண்டி கலையாளி கலந்த வண்டி. நம்ம பங்காளி எல்லாம் ஒரு ஓப்படுங்க. அப்பதான் பாட்டு படிச்சு இந்த பிள்ளைய கூப்பிடுவேன். மறுபடியும் ஓப்படுங்க. ஆ கட்ட வண்டி கட்ட வண்டி காப்பாத்த வந்த வண்டி. சினுக்கு சிக்கன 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 சினுக்கு சிக்கன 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 சினுக்கு சிக்கன சிக்கன சிக்கன. ஆனா ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒவ்வொரு குண்டியும் தினுசா இருக்குடா. ஆமாடாப்பா, ஆட்டு குண்டி கோழி குண்டி, இது அது என்ன குண்டி? ஏ சும்மா இருங்க. என்னையும் சொல்ல வரையும் நீங்களா எல்லாத்தையும் கதையை கொண்டு வரீங்க. போங்க போங்கக்கா போங்க. கட்ட வண்டி கட்ட வண்டி காப்பா. நேத்து நேற்று ஒரு ஊருக்கு போறேன், ஒரு புள்ள ஓயாம கொட்டாய விட்டு எனக்கு தூக்கம் வந்துருச்சு. எங்க செட்ல யாரும் கொட்டாய பார்த்து விட மாட்டாங்க. கட்ட வண்டி கட்ட வண்டி காப்பாத்த வந்த வண்டி, கட்ட வண்டி கட்ட வண்டி காப்பாத்த வந்த வண்டி, நாமும் தெரிஞ்ச வண்டி, ராகமியா புரிஞ்ச வண்டி.
பரமேஸ்வரி அம்மா நேற்றுக்கிழமைக்கு வந்த ஆளுங்க மாதிரி நீங்க என்னமோ மாவளுக்கு பாக்குற ஆளுங்க மாதிரி நிக்கிறீங்க. வந்தா ஒத்த வாங்கம்மா. என்ன ஏ முதல்ல பாட்டு காடி வாங்க. நாங்க பார்க்கல, கால் சரியா இருக்கா?
இல்ல என்ன ஒத்த வண்டிக்கிறா ரெட்டை வண்டிக்கிறா?
ஒத்த வண்டி இல்ல, உங்களுக்கு குண்டு சரியா இருக்கா, கால் சரியா இருக்கா, கை என்னண்ணே அண்ணே? இப்ப ஒரு லட்சம் கல்யாணம் பண்ண போறோம். அந்த பொண்ணு நல்லா நேரம் நடக்குதா, சாட்சி நடக்குதா, இல்ல கண்ணு தெரியுதா, பாட்டு பாடுதா, வாயை திறந்து பேசுதா, இதெல்லாம் பாப்போமே. என்னண்ணே நான் தப்பா சொல்ல செருப்பாண்டி அடிங்க, செருப்பாண்டி அடிக்காதீங்க, விடுங்கண்ணே. அடிய கட்ட வண்டி கட்ட வண்டி காப்பாத்த வந்த வண்டி, கட்ட வண்டி கட்ட வண்டி காப்பாத்த வந்த வண்டி, நாலு தெரிஞ்ச வண்டி, நாகரிய புரிஞ்ச வண்டி, நல்ல வண்டி, கீ கீ அரடி உள்ள கீ கீ முக்கி போட்டு அடிப்பாரடி புள்ள பீ பிரிப்பி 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 லலலலலா லலலலலா லலலலலா. ஒதுங்கி நிக்குது காரு, அதை புடுங்கி விட்டது யாரு? ட்ரூ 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 கீ கீ key ஓயா. ஒதுங்கி நிக்குது காரு, அத உன்னை கொல்ல போறேன். நீ தான் கொட்டையா விட்டு ஆடுறத கெடுக்க, நீ தான் இந்த வழுக்க மட்டும் தான் கொட்டையா ஓயாம விட்டுக்கிட்டு இருக்க. நான் பாத்து எங்க செட்ல யாரும் கொட்டா விட மாட்டான், நீ தான் கொட்டா விட்டு எங்களை கொட்டா விட விடுற. ஒதுங்கி நிக்குது காரு, அதை புடுங்கி விட்டது யாரு? ஒதுங்கி நிக்குது காரு, அதை புடுங்கி விட்டது யாரு? குட்டைகளு அடி பொட்டைகளா, அடி பெட்டைகளா, பட்டணத்து பொண்டிகளா, பட்டிக்காட்டு ராஜா, பட்டிக்காட்டு ராஜா கிட்ட போட்டி போடலாமா? ஒண்ணு போல பத்து பேரு இது பார்த்த வண்டி, அடி நல்ல வண்டி, கீ கீ எதிர உள்ள அடி முக்கி போட்டு அடி பரடி புள்ள, கட்ட வண்டி கட்ட வண்டி ஓடியா. அப்படி போயா தவளு. ஸ்டாப். பாருங்க இப்ப பாப்போமியா, ஒவ்வொரு பிள்ளைய அண்ணன் எப்படி நடக்கும் பாப்போமியா. அடியா அண்ணன் நட நடந்து அவசரமா கையா எங்க செட்ல அண்ணே இந்த வழக்க மாட்டேன். கொட்டா விட்டாலும் உன்னை கொண்டாட உண்டு. நீ கொட்டா விட்டு எங்களையும் கொட்டா விட பாக்குறியா? எனக்கு கொட்டாயே வராது. வாத்துக்கு யாராச்சும் கொட்டா அண்ணே நடந்து அவசரமா கையா வீசி அண்ணன் நல்ல அடி நட நடந்து அண்ணன் நல்ல. எதுக்கு எதுக்கு இந்த அண்ணன் நட? மண்ணுக்கும் இல்லாம பொண்ணுக்கும் இல்லாம உப்புக்கும் இல்லாம சப்புக்கும் இல்லாம எதுக்கு? மூணு உள்ளாச்சு, ஒரு உள்ளாச்சும் லேசா, ஒரு எதே ஒரு நினப்பு காச்சும் லேசா. என்ன ஐயா இது?
ஏய், உன் மண்டை வெட்டு சரியில்லையே, கருத்தா மண்டை வெட்டு. ரைட்டு, மூணு பேரும் நடந்து வந்தீங்க, ஆனா ஒருத்தர் கூட நடத்தல. இந்தா முதல்ல இந்த பிள்ளை சொல்றேன். யாரு? மாறி மாறி முத்து மாரி மாறி முத்து மாரி மண்ணல்ல பொண்ணு தெய்வ தோழி மாறி. ஸ்டாப். ரைட்டு, இந்த பிள்ளைய கூப்பிடுறோம். கூப்பிடுமா? கூப்பிடுமா? எப்படி கூப்பிடுறோம்? நல்லா கூப்பிடுமா? அடியா அண்ணன் நட நடந்து அவசரமா கையா வீசி அண்ணன் நல்ல நட நடந்து அண்ணன் நல்ல. அது யார் தெரியுமா? சினிமா நடிகர் ரொம்ப இருக்குல்ல, ரொம்ப அவருடைய அக்கா மாதிரி தான் அது. ஓ இரியா இரியா, ஏடா சும்மா நீ வேற, நான் சொல்லிட்டு இருக்கேன். உள்ளே பாரியா முதல்ல என்ன ஏடா பாக்குறியா? அட ஏடா என்ன ஏடா பாக்குறியா? ரப்பா அந்த மாதிரி என்னைய பார்க்காதீங்க. அடியா அண்ணன் நட நடந்து நீ யாரா அவங்க உனக்கு அடிக்கிறாங்க? என்னை யாருன்னே என்னை சண்டைக்கார மாதிரி பாக்குறாங்க மேல ஆள். நான் எனக்கு என்ன கடன் கப்பி வாங்கியிருக்கேனா இல்லை எங்களுக்கு சொத்து சொத்தை எழுதி வாங்கினான்னு தெரியல. என்னைய முறைச்சு முறைச்சு பார்க்க, உன்னைய பார்த்தா சிரிக்கிறாங்க, என்னைய பார்த்தா முறைக்கிறாங்க. அவளுக்கு.